பொன்னான இந்த காலை நேரத்தில் உங்கள் எல்லோருக்கும் என் அன்பான வணக்கம். இன்றைய நிகழ்ச்சிக்கு வந்து உங்கள் எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து நாம வேற ஒரு தலைப்பு பேசுறதாக இருந்தோம். ஆனா வந்து இன்னைக்கு நிறைய பேர் புதுசா ஜாயின் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்றதுனால நாம வந்து இன்னைக்கு வந்து எப்படி தியானம் பண்ணணும், ஏன் பண்ணணும் அப்படிங்கிறதையே இன்னைக்கு வந்து நாம தெரிஞ்சுக்கலாம். அதாவது இப்பவே கூட நம்ம அந்த வீடியோல பார்த்தோம், அந்த தியானம் வந்து எவ்வளோ வந்து எளிமையான தியானம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த தியானம் வந்து ஏன் பண்றோம், எதுக்கு பண்றோம், எப்படி இருக்கு அப்படிங்கிறத வந்து இன்னைக்கு நாம வந்து பார்க்கலாம். அதாவது நமக்கு வந்து உடம்பு ஒண்ணு இருக்கு. இந்த உடம்புங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இந்த உடம்ப வந்து நாம பார்க்கிறோம், மற்றவங்களோட நாம பார்க்கும்போது அவங்க எப்படி இருக்காங்கன்னு தெரியறது. இப்ப நம்மளை நாமளே பார்த்துக்கணும் அப்படின்னு நினைச்சோம்னா நாம வந்து நம்மளையே நாம பார்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது நாம வந்து என்ன பண்றோம், வந்து நம்ம கண்ணாடியில போய் நம்ம முகத்தை பார்க்கறோம். அதாவது கண்ணாடியில நம்ம முகத்தை பார்க்கும்போது நம்மளை நாம பார்த்துக்கிறோம். ஆனா வந்து மற்றவங்களை பார்க்கணும்னா நம்ம கண்ணால பார்க்கிறோம். அதாவது இது உருவம் இருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறதுனால நமக்கு வந்து வந்து மற்றவங்களை பார்க்க முடியறது, என்ன இருக்கு எப்படி இருக்குங்கிறது தெரிஞ்சுக்க முடியாது. ஆனா நமக்கு உள்ள ஒரு மனம்னு ஒண்ணு இருக்கு. அந்த மனமானது எப்படி இருக்குன்னு கேட்டோம்னா அதுக்கு வந்து ஒரு வடிவமே இல்லாம இருக்கு. மனத்துக்கு மனம் வடிவமே இல்லை. ஆனா மனம் எங்க இருக்குங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனா மனம்தான் நம்மளை எல்லாரையுமே வந்து எடுத்துட்டு போறது. நம்ம மனம்தான் நம்மளை வந்து நடத்தி வைக்குது. மனம் இல்லைன்னா நம்ம கிடையாது. ஆனா மனம் என்ன சொல்லுதோ அதை தான் நாம கேட்கிறோம். ஓரளவுக்கு சொல்லப்போனா நம்ம மனது வந்து நமது ஃப்ரெண்டாகவும் நமக்கு இருக்கலாம், நமக்கு அந்த வழிகாட்டியாகவும் இருக்கலாம், எப்படி வேண்டாலும் நமது மனம் நமக்கு இருக்கு. ஆனால் நமக்கு மனதோட ஒரு தொடர்பு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது ஒரு இனிமையான தொடர்பு, ஒரு இணை பிரியாத தொடர்பு. அப்படிப்பட்ட மனமானது எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டோம்னா வந்து அது வந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கு, கண்டினியூஸா வேலை பண்ணிட்டே இருக்கு. அது அதோட வேலையை நிறுத்தவே மாட்டேங்குது. எப்படின்னு கேட்டா மனசுக்குள்ள நமக்கு எண்ணங்களானது வந்துகிட்டே இருக்கு. ஒரு ஆராய்ச்சி படி 50,000த்துல இருந்து 60,000 நினைவுகள், எண்ணங்கள் அதாவது நமக்கு வந்துகிட்டே இருக்கு, தாட்ஸ் வந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிறது ஒரு ஆராய்ச்சியில நமக்கு சொல்றாங்க. அந்த 50-60,000 நினைவு ஒரு எண்ணங்கள் வந்து நமக்கு வரதே நமக்கு தெரியாம நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஏன்னு கேட்டா அது வந்து என்ன வருதா, அந்த வந்து எண்ணங்கள் வந்து நமக்கு வரதே நமக்கு தெரியறது இல்லை. ஏன்னா நாம அந்த அளவுக்கு நம்மளோட நாம வந்து ஒன்றாகி இருக்கிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மனமானது என்னென்ன எண்ணங்கள் வருது, எப்படி வருதுங்கிறதுக்கு ஒரு மூலமே நமக்கு தெரியாமல் இருக்கிறோம். ஆனா நம்ம அதை கூட நல்லபடியா வாழ்ந்துருக்கோம். ஆனா மனசுல சரி இவ்வளோ எண்ணங்கள் தான் வருது எனக்கு தெரியல, ஆனா அந்த என்ன மாதிரி எண்ணங்கள் வருது அதுவாறு நம்ம கவனிச்சிருக்கோமா, அதையும் நம்ம கவனிக்கல. ஏன்னா ஒரு 90% ஆஃப் வந்து எடுத்தோம்னா நமக்கு வரக்கூடிய எண்ணங்கள்ல எல்லாமே பார்த்தா திருப்பி திருப்பி வரக்கூடிய ஒண்ணு. எப்படின்னு கேட்டா, நேத்து எப்படி இருந்தேன், முந்தா நேத்து எப்படி இருந்தேன், 5 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தது, 10 வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்தது, இப்படி ஒரு கடந்த காலத்துல நமக்கு ஒரு வாழ்க்கை நம்ம எண்ணங்கள் அதை பத்தி வருது. இல்லையா நாளைக்கு நான் என்ன பண்ண போறேன், எப்படி இருக்க போறேன், நாளைக்கு இது நடக்குமா இல்லையா அப்படிங்கறத நாளைய பத்தி நினைக்கிறோம். ஒன்னா நேத்துல நாம வாழறோம், இல்லைன்னா நாளைய பத்தி நாம வந்து நினைக்கிறோம். நம்ம இந்த நிகழ்காலம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த ஒரு பர்டிகுலர் மொமெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஒரு நிமிடத்தில் இந்த ஒரு நொடியில நாம நம்ம வாழ்க்கைய நடத்துறோமா அப்படிங்கிறதுனா அது கிடையாது. ஏன்னா நமக்கு நிகழ்காலத்துல இருக்கணுங்கிறதே நமக்கு வந்து தெரியறதில்ல. அதாவது நமக்கு பழக்கம் இல்லை, தெரியறதில்ல, நமக்கு பழக்கம் இல்லை, அதை வந்து நம்ம கவனிக்கல, விழிப்புணர்வோட நம்ம கவனிக்கல. நம்ம தியானம் செய்யும் போது அந்த நேரம் ஃபுல்லா நாம இந்த நிகழ்காலத்துல இருக்கிறோம். முதலாவது நிகழ்காலத்துல இருக்க நாம கத்துக்கிறோம் இந்த Meditation பண்ணும்போது. ரெண்டாவது வந்து இப்படி ஒரு எண்ணம் வந்து ரயில் வண்டி மாதிரியோ இல்லை வந்து நமக்கு கண்டினியூஸா போயிட்டே இருக்கு, அந்த மாதிரி போகக்கூடிய மனத்தை வந்து திடீர்னு ஒரு பிரேக் போட்டு நிறுத்துறீங்க, எண்ணமே இல்லாம ஒரு இடத்துக்கு வர்றீங்க. அதாவது வந்து எண்ணம் இல்லாம நமக்கு அப்படி எந்த எண்ணம் வரும் அப்படின்னு கேட்டோம்னா, நாம வந்து நம்ம மூச்சை கவனிக்கிறோம். அப்படி மூச்சை கவனிக்கும் போது எண்ணங்கள் எல்லாம் நமக்கு குறையுது. எண்ணங்கள் குறைஞ்சி அப்படி ஒரு காலி இடமா ஒரு எண்ணமே இல்லாத வெற்றிடத்துக்கு போறோம். அந்த வெற்றிடம் போகும்போது அந்த இடத்துல என்ன கம்ப்ளீட்டா நம்ம மைண்டு பிரேக், எண்ணமே இருக்கிறது கிடையாது, ஒண்ணுமே இல்லாம இருக்கக்கூடிய ஒரு நிலை வரும்போது நமக்கு அந்த ஆற்றல் கிடைக்கிது. அடுத்தது வந்து நம்ம எண்ண ஓட்டத்தை வந்து நம்ம வந்து தியானம் பண்ணக்கூடிய அந்த நேரத்துல நிறுத்துறோம். கண்டிப்பாக நிறுத்துறோம் அப்படின்னா வந்து ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாலாம் போயிட்டு அதை கண்ட்ரோல் பண்ணி நீ இப்படி எல்லாம் வரக்கூடாது அப்படி இப்படின்னு எல்லாம் நம்ம ஒண்ணுமே சொல்லலை. நம்ம சாதாரணமா நம்ம மூச்சை கவனிக்கிறோம். மூச்சை கவனிக்கும் போது நமக்கு வர எண்ண அலைகளானது வந்து குறைஞ்சிக்கிட்டே வர்றது. அப்புறமா அது அப்படியே நின்று போயிடுறது. காமா அப்படி அமைதியா மனமான இருக்கு, அவ்வளவுதான். நம்ம இதுல வந்து எந்த வகையான ஒரு ஃபோர்ஸையோ இல்லை வந்து கண்ட்ரோலையோ நம்ம யூஸ் பண்றல. மூச்சை நம்ம கவனிக்கும் போது இது நமக்கு நடக்கிறது. அதாவது ரெண்டாவது நமக்கு தியானத்துல என்ன நடக்குதுன்னா எண்ண ஓட்டத்தை நம்ம நிறுத்துறோம் அந்த பர்டிகுலர் டைமுக்கு. அதாவது 40 நிமிஷம் பண்றோமா, ஒரு 10 நிமிஷம் பண்றோமா, எந்த நிமிஷத்துக்கு வேண்டுமானாலும் நம்ம பண்றோம்.
அடுத்தது நம்ம மனசை பத்தி இன்னொன்னு நம்ம எடுத்தோம் அப்படின்னு சொன்னா, மனதுல வந்து ஒண்ணு வந்து மேல் மனது, இல்லைன்னா விழிப்புணர்வு, விழிப்புள்ள மனது அப்படின்னு சொல்லலாம். நனவு மனது, எப்படி வேணா நம்ம சொல்லிக்கலாம். அதாவது நார்மலா நம்ம மேல் மனது அப்படின்னு சொல்லுவோம். இன்னொன்னு வந்து ஆழ் மனது அப்படின்னு சொல்லுவோம். இந்த மேல் மனது அப்படிங்கிறது வந்து நமக்கு எப்படி யூஸ் ஆகுது அப்படின்னு கேட்டா வந்து இப்ப வந்து புதுசா ஒண்ண கத்துக்கிறோம். அப்ப கத்துக்கும் போது இந்த மேல் மனமானது வேலை செய்ய ஆரம்பிக்குது. இப்ப வந்து நம்ம எல்லாம் இந்த தியானத்தை கத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது தியானத்தை பத்தி நம்ம கேட்கிறோம். அப்படி கேட்கும் போது தியானம் என்ன ஏது அப்படின்னு தெரியும் போது நமது மேல் மனமானது வந்து அதெல்லாம் வந்து இப்ப வேலை செய்ய ஆரம்பிக்குது, வேலை செய்து கொண்டு இருக்கு. புதுசா ஏதாவது கத்துக்கும் போது, அதை கற்றுக்கொள்ளும் போது நமக்கு இந்த மேல் மனமானது வேலை செய்கிறது. அதே மாதிரி ஒரு முடிவெடுக்கணும், ஏதாவது ஒரு பத்தி முடிவெடுக்கிறது, எந்த ஒரு சமாச்சாரமாக இருக்கலாம். இப்படி முடிவெடுக்கும் போது இந்த மேல் மனமானது வந்து நமக்கு வேலை செய்யுது. அடுத்தது நம்ம புதுசா ஏதாவது வந்து கிரியேட் பண்றோம். அதாவது ஏதாவது ஒரு படைப்பு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ஒரு டிராயிங் பண்ணலாம், ஒரு மியூசிக் பண்ணலாம், இல்லை நாம வந்து எது வேணாலும் பண்ணலாம். நம்ம வந்து ஒரு புதுசாக வந்து ஒரு கலையை நம்ம கத்துக்கலாம், டான்ஸ் கத்துக்கலாம், பாட்டு ஏதாவது ஒண்ணு கத்துக்கலாம். அந்த கத்துட்டு நம்ம அதை வந்து நம்ம வந்து ஒரு படைப்பாக, ஒரு கிரியேட்டிவ் ஒர்க்காக நம்ம வந்து வெளியே கொண்டு வரோம். அப்படி கொண்டு வரும்போது இந்த மேல்மனமானது செயல்படுகிறது. அது மட்டும் இல்ல, நமக்கு வந்து எது செய்யலாம் எது வேண்டாம், இது ரைட்டா தப்பா அப்படின்னு எல்லாம் ஒரு ஆராய்ந்து பார்க்கக்கூடிய ஒரு மனமும் நமக்கு இந்த மேல் மனம் தான். இந்த மேல் மனம்ங்கிறது வந்து மொத்த மனத்தோட பரப்புல 10% தான் இருக்கு. அதாவது அந்த 10%ங்கிறதான் நாம வந்து யூஸ் பண்றோம். 10% இருக்கு. இந்த 10%ல கூட நாம வந்து கொஞ்சம் தான் யூஸ் பண்றோம். ஃபுல்லா 10% நம்ம வந்து யூஸ் பண்றது இல்லை நமக்கு தெரிஞ்சு. ஆனா அது கீழே ஒரு ஆழ்மனது அப்படின்னு இருக்கு. அந்த ஆழ்மனது அப்படிங்கிறது போது அது வந்து 90% நமக்கு இருக்கு. அதாவது வந்து 90% தான் வந்து அந்த ஆழ்மனம் அப்படின்னு சொல்றது. ஏன்னா இந்த ஆழ்மனமானது நம்மளை கண்டிப்பா நடத்தி வைக்கிறது. எல்லாமே நடக்கிறது. நாம வந்து நம்மளோட வாழ்க்கையே இந்த ஆழ்மனம் தான் நடத்துறது. ஆல்மோஸ்ட் நமக்கு வந்து ஒரு நாள்ல 90% நமக்கு இந்த ஆழ்மனம் தான் நம்மளை நடத்துது. எப்படின்னு கேட்டோம்னா வந்து நமக்கு வந்து காலையில எழுந்திருக்கிறோம், ப்ரெஷ் பண்றோம், அப்புறம் டிஃபன் சாப்பிட்றோம், ஆஃபீஸுக்கு போறோம், வேலை பண்றோம், திரும்பி வரோம், கொஞ்ச நேரம் வந்து டிவியை பாக்குறோம், வீட்டுல பேசுறோம், அடுத்தது நம்ம படுத்துக்கிறோம், இல்லை வேற ஏதாவது ஒரு வேலை இருந்தா அதை நம்ம பண்றோம். இது நம்ம வாழ்க்கையை நம்ம எப்படி பண்றோம் அப்படின்னு சொன்னா ஒரு மெஷின் மாதிரி பண்றோம். அதுல வந்து நமக்கு யோசிச்சு ஒன்றும் பண்ணல. அதாவது நம்ம எதுவுமே யோசிக்காம எந்த இதை வந்து கட கட கடகன்னு நம்ம பண்ணிட்டு போறோமோ அது வந்து நமக்கு இந்த ஆழ்மனதால செய்யக்கூடிய ஒண்ணு. ஆழ்மனது அப்படிங்கிறது ஆட்டோ பைலட் அப்படின்னு சொல்லுவோம். அதுவாகவே பழகி இருக்கு. அதை உள்ள அப்படியே பழகி பழகி பண்ணணும்னா அதுவாக எடுத்து இப்படி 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 அப்படின்னு சொல்லிட்டு போகுது. இப்ப பெஸ்ட் எக்ஸாம்பிள் நம்ம சொல்லணும்னா காரு. இப்ப காரை வந்து முதல் முதல்ல நம்ம கத்துக்கும் போது அந்த டிரைவிங் ஸ்கூல்ல போய் கத்துக்கணும், இல்லை நமக்கு வீட்லயே யாராவது கற்றுக் கொடுக்குறாங்கன்னா நம்ம ரொம்ப உன்னிப்பா கவனிப்போம். ஓஹோ, இது கிளச்சா, இது பிரேக்கா, இது கியரு அப்படின்னு எல்லாம் நம்ம பார்த்துப்போம். அதுவே வந்து சரி அது முடிஞ்சு போச்சு, லைசன்ஸை வாங்குறோம். லைசன்ஸை வாங்கி கொஞ்ச நாள் நம்ம வண்டி ஓட்டுறோம். அப்படி வண்டி ஓட்டும் போது நம்ம என்ன பண்ணுவோம் வந்து, ஓஹோ நம்ம இப்ப வண்டி ஓட்டுற போது கிளச்சை வந்து மிதிக்கணும், இதை பண்ணணும், லெஃப்ட்ல திரும்பணும்னா இதை பண்ணணும், ரைட்ல பண்ணணும்னா ஸ்டீரிங் இப்படி வந்து நம்ம வந்து மாத்தணும் அப்படின்னு எல்லாம் நம்ம வந்து யோசிச்சு யோசிச்சு பண்ணுவோம். அது ஒரு பாட்டு கூட பழைய காலத்து பாட்டே இருக்கு, கிளச்சை மிதித்து வந்து கியரை மாத்தி ஏன்னோ பிரேக்கை போட்டுன்னு கூட ஒரு பழையங்காலத்து பாட்டு ஒண்ணு இருக்கு. அது அவர் எப்படி வந்து வந்து நம்ம டிரைவிங்கை கத்துக்கலாம் அப்படின்னு அந்த பாட்டுல வந்து சொல்லி கொடுப்பாரு. அந்த மாதிரி நம்ம சொல்லி கொடுத்ததை நினைவுபடுத்தி படிச்சு படிச்சு முதல்ல ஓட்டுறோம். ஒரு 6 மாசம் ஆச்சுன்னா அப்புறம் நம்ம என்னத்தை நினைக்கிறோம், அதை பாட்டுக்கு ஓடுது மிஷினப்பா, அந்த சாவியை கூட இப்ப போடுறதுங்கிறது அவசியம் கிடையாது. அந்த அளவுக்கு இப்ப சொபஸ்டிகேட்டட் காரெல்லாம் வந்துட்டது. இங்க பக்கத்துல போனீங்கனாலே அந்த அந்த பட்டன் திறக்கும் போதே அந்த சென்ஸ் பண்ணி அதை திறக்கிறது, அப்புறம் உட்காருங்க ஓட்டுறீங்க, எங்க கிளச் இருக்கு எங்க கியர் இருக்குன்னு யோசிக்கிறோமா? இல்ல, அதை பார்த்து நமக்கு பழகி போயிடுறது. அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வந்து நம்ம வந்து பழக, அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த கார் எப்படி போகுங்கிறது நமக்கு தெரியாது. வீட்டை விட்டு கிளம்பினா நேரா ஆபீஸ்ல போய் தான் வண்டி நிற்கும். வண்டி அங்கிருந்து கிளம்பினா இங்க வந்து நிற்கும். நம்ம ஹைவேஸுக்கு போறோம், எங்க போனாலும் இப்படி பழகி போறது. இது நமது ஆழ்மனத்தோட வேலை. ஆனா நம்ம இந்த ஆழ்மனத்தோட வாழ வாழ நாம வந்து ஒரு ரோபோன்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு மிஷின் மாதிரி ஆயிட்டோம். நம்மளை சுத்தி எத்தனை விதமான அற்புதங்கள் இருக்குங்கிறதையே நாம வந்து தெரிஞ்சுக்காம வந்து ஒரு வாழறோம். ஏன் அப்படின்னு கேட்டா, இப்ப என்ன பெரிய அற்புதம் அப்படின்னு கேட்டோம்னா, நமக்கு வந்து இந்த நீல வானம் ஒரு அற்புதம், ஏன்னா நம்மளோட எப்ப பாரு இருக்கு. நீல கடல் அது ஒரு அற்புதம். ஏன் நம்ம பாடியே ஒரு அற்புதம். அதுல நமக்கு அழகான கண்ணு இருக்கு. அந்த கண்ணு வந்து நமக்கு இந்த கண்ணுல வந்து அந்த இது சொல்லுவோம் இல்லையா, அந்த கண்மணி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து பிளாக்கா இருக்கு, அதுவே ஒரு அற்புதம். இன்னொரு சின்ன குழந்தைக்கு வந்து ஒரு முகத்தை பாக்குறோம், அது அற்புதம். இப்படி நம்மளை சுத்தி பல வகையான அற்புதங்கள் இருக்கு. ஆனா நம்ம அதை அற்புதமாக நம்ம வந்து கவனிச்சு இதை உணர்ற அளவுக்கு நமக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு இல்லை. அந்த விழிப்புணர்வு அப்படிங்கிறது வந்து நாம இந்த தியானம் வந்து நமக்கு கொடுக்கறது, அதாவது அவேர்னஸ் அப்படின்னு சொல்லுவோம். நம்மளை சுத்தி என்ன நடக்குது, நமக்கு உள்ள என்ன நடக்குது, நாம என்ன நினைக்கிறோம், நாம என்ன பண்றோம் அப்படிங்கிறது ஒரு நமக்கு ஒரு விழிப்புணர்வு நமக்கு இருக்கு. அந்த விழிப்புணர்வை வந்து இந்த தியானமானது நமக்கு கொடுக்கிறது. ஸோ நம்ம தியானத்துல இவ்வளவு விஷயம் இருக்கா அப்படின்னா இன்னும் நிறைய விஷயங்கள் தியானத்துக்குள்ள இருக்கு. அதனால வந்து இப்ப யாரு வந்து கொஞ்சம் லேட்டா ஜாயின் பண்ணிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க யாருமே நீங்க எதையுமே வந்து மிஸ் பண்ணிட்டீங்க, எதையுமே நாங்க வந்து லேட்டா ஜாயின் பண்ணனால ஒரு வேளை கத்துக்கலையோ அப்படின்னு எல்லாம் நீங்க நினைக்க வேண்டாம். இந்த தியானம் பண்ணக்கூடியது ரொம்ப எளிய தியானமாக இருக்கிறதுனால நாம வந்து இதை ஈஸியாக கத்துக்கலாம், இதுவும் பண்ணலாம். மீறி வந்து இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எல்லா நாட்களோட ரெக்கார்டிங்கும் நமக்கு வந்து யூடியூப்ல இருக்கு. அதெல்லாம் வந்து நமக்கு யார் வேணாலும் அதை நம்ம கேட்டுட்டோம்னா நமக்கு முழுமையான அறிவு என்னங்கிறது வந்துடும். ஆனா இன்னைக்கு நாம பாக்குறது தியானம் நமது வாழ்க்கையில் தேவை, ஏன் தேவை அப்படிங்கறத இப்ப நம்ம ஒண்ணுன்னா பார்த்துட்டோம். அடுத்தது நம்ம உடம்பை பத்தி பார்க்கணும். அந்த தியானம் பண்ணும்போது நமக்கு பல வகையான பயன்கள் கிடைக்குது. ஒண்ணு உடம்பு மேல கிடைக்குது, அடுத்தது இப்ப மனசு மேல கிடைத்தது, அது நம்ம பார்த்தோம். அடுத்தது நம்ம உணர்வுகள் மேல கிடைக்கிறது, அப்புறமா வந்து நமது ஆன்மீக முறையில கிடைக்கிறது. அந்த மாதிரி பல வகையான ஒரு இது பயனை அளிக்கக்கூடிய ஒண்ணு. இப்ப வந்து இன்னொன்னு வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, மெயினாக சொல்லணும்னா நான் யார், நான் எதற்காக இங்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நாம வந்து நம்மளை வந்து நாம வந்து உள்ள போய் ஆராயிரோம். அதாவது நம்ம வந்து வெளியில பயணம் பண்றோம், அது நமக்கு நடக்கக்கூடிய ஒண்ணு. ஆனா உள்நோக்கி பயணம், உள் பக்கமாக இன்னர் ஜேர்னி அப்படின்னு சொல்லுவோம். இந்த உள்நோக்கி பயணம் நம்ம எப்ப பண்றோம்? பண்றதே இல்லை. உள்ள ஏதாவது ஒரு இருக்குங்கிறது கூட நமக்கு வந்து ஒரு இருக்கா இல்லையா அப்படிங்கிறது கூட தெரியாத ஒரு நிலையிலே நாம இருக்கோம். அப்படி இருக்கும்போது இந்த தியானமானது நமது உள்ள போய் நீ யார், நீ எதை பத்தி இருக்கே, எப்படி இருக்கே, எதற்காக இந்த உலகத்துக்கு வந்திருக்கே, உன் வாழ்வினோட குறிக்கோள் என்ன, அதாவது பர்பஸ் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு இந்த தியானமானது ஆன்மீக முறையிலையும் நமக்கு வந்து கொண்டு போறது. இதுல கூட ஒரு பாட்டு கூட ஒண்ணு இருக்கும், தமிழ் பாட்டு, நான் யார் நான் யார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு இருக்கும். அந்த பாட்டு மாதிரி நான் யார் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு வழியில வந்து நமக்கு வகுக்கிறது. இந்த உடலை பொறுத்த வரைக்கும் நல்ல ஆரோக்கியம், அதாவது பொலிவான ஆரோக்கியத்தை வந்து நமக்கு கொடுக்குது. அதே மாதிரி நமக்கு தேவையான வளர்ச்சியை கொடுக்குது. அடுத்தது நம்ம குழப்பத்திலிருந்து தெளிவுக்கு கொண்டு போறது. அதாவது நமக்கு ஆரோக்கியம், வளர்ச்சி, தெளிவு, இந்த மூன்றையுமே இந்த தியானம் நமக்கு கொடுக்கிறது. அதாவது பொலிவான ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லுவோம், ரேடியேட்டிங் ஹெல்த் அப்படின்னு சொல்லுவோம். அதை வந்து நமக்கு கொடுக்கறது. அது எப்படி கொடுக்கறதுன்னா, முதல்ல நமக்கு தேவையில்லாத ஒரு மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ்ஸை வந்து பாடியை விட்டு வெளியே எடுக்கிறது. நாம இந்த தியானம் பண்ணும்போது ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மன அழுத்தம் நம்மளை விட்டு வெளியே போறது. ரெண்டாவது, நமக்கு தேவையான உடம்புல சக்தி, ஆற்றல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஆற்றல் வந்து நாம இந்த தியானம் பண்ணும்போது நமக்கு கிடைக்கிறது. அந்த தியானம் பண்ணும்போது ஆற்றல் நமக்கு நல்லவா கிடைக்கும் போது நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய பாகங்கள் எல்லாமே நன்றாக செயல்படுறது, நம்ம மூளைங்கிறது வந்து அழகா வந்து நல்லா வேலை பண்றது, அந்த மாதிரி ஒரு பர்ஃபெக்டா வந்து இது நல்லபடியாக வந்து இருக்கு. அடுத்தது வந்து நமக்கு வாழணும், இன்னைக்கு வாழணும், இந்த வாழ்க்கையை வந்து நல்லா வாழணும், ஒரு மகிழ்ச்சியாக வாழணும் அப்படிங்கிற ஒரு ஆசை, ஒரு உந்துதல் நமக்குள்ள இது கொடுக்கறது. இல்லைன்னா வந்து நம்ம வாழ்க்கையில வந்து ஏன் வாழுறோம், எதுக்கு வாழுறோம் அப்படின்னு கூட சில சமயம் நமக்கு எண்ணங்கள் வரலாம் அப்படின்னுட்டு. அந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு நாளையும் இன்னைக்கு காலையில வெந்திருச்சு, ஆஹா இன்னைக்கு காலையில நான் நல்லா இருக்கணும், இனிமையாக இருக்கணும் அப்படின்னு வாழ்க்கையில வந்து ஒரு உற்சாகம் அப்படி சொல்றோம். அந்த ஒரு உற்சாகத்தை வந்து தினம் தினம் நமக்கு இது கொடுக்கறது. அது மட்டுமில்ல, நம்ம ஏதாவது ஒரு காரியம் பண்ணணுமா, அந்த பண்ணக்கூடிய காரியத்துக்கு தேவையான ஒரு பவர், சக்தி, அதை வந்து நம்ம பண்றோம். இப்ப வந்து நாம வந்து ஒரு நல்லா படிச்சு ஒரு பெரிய உத்தியோகத்துல வரணும் அப்படின்னு நினைச்சோம்னா அதுக்கு வந்து பல வகையான முயற்சிகள் நம்ம எடுக்கணும். இல்ல நம்ம இப்போ ஒரு வீடே கட்டுறோம் அப்படின்னா அந்த வீட்டுக்கு உண்டானது பல வகையான ப்ராசஸிங் எல்லாம் இருக்கு இல்லையா? அந்த முறைகளை எல்லாம் வந்து நமக்கு பண்ணணும்னா அதுக்கு நிறைய நமக்கு சக்தி தேவை. அந்த மாதிரி எதை ஒண்ணு பண்றதுக்கும் நம்ம பண்ணணுங்கிற ஒரு ஆசை, அதுக்கு பின்னாடி ஒரு தேவையான சக்தி, இது எல்லாமே நமக்கு கொடுக்கறது. அடுத்தது வந்து நம்ம வந்து எமோஷனல் லெவல் அப்படின்னு சொல்லக்கூடிய உணர்ச்சிகளோட இதுல பார்க்க போறோம். இந்த உணர்ச்சிகள் என்ன? உணர்ச்சிகள் இல்லாமே நம்ம வாழ முடியுமா? இல்ல. நமக்கு வந்து மெயினா நம்ம வந்து மிருகங்களுக்கும் நமக்கும் உள்ளக்கூடிய டிஃபரன்ஸ் என்னன்னா, நமக்கு உணர்ச்சிகள் இருக்கு. அந்த உணர்ச்சியை நம்ம அழகா உணர முடியும். அந்த உணர்ச்சியாலதான் நம்ம வாழ்க்கை நடக்குது அப்படிங்கிறது வந்து ஒரு உண்மையான உண்மை. இப்ப வந்து நம்ம வாழ்க்கைக்கு வாழணும்னா உறவுகள் தேவை. அந்த உறவுகளோட நம்ம வாழறதுக்கு அந்த வாழக்கூடிய வாழ்க்கை இனிமையான ஒரு வாழ்க்கையாக, ஒரு ஆனந்தமான ஒரு வாழ்க்கையாக நமக்கு இருக்கணும். அப்படி முதல்ல முதல்ல நமக்கு உறவுங்கிறது நம்மோட நமக்கு உறவு வேணும். அந்த நம்மோடு நமக்கு ஒரு உறவு இருந்தாதான் மத்தவங்களோட நம்ம உறவை வந்து அழகா வந்து பண்ண முடியும். நம்மோட நம்ம உறவு வந்து அது வந்து ஆனந்தமாக இருக்கா, பேரானந்தமாக இருக்கா, அது வந்து நமக்கு வந்து நல்ல ஒரு இனிமை, நல்ல ஒரு இணையான ஒரு உறவாக இருக்கா அப்படிங்கிறது ஒரு உறவை நம்ம ஏற்படுத்தி கொடுக்கிறது. என்ன நாம வந்து உள்ள அனுபவிக்கிறோமோ, எக்ஸ்பீரியன்ஸ் பண்றோமோ, அதை தான் நம்ம வந்து வெளியே கொடுக்குறோம். அப்படி வெளியே கொடுக்கும்போது அந்த எக்ஸ்பீரியன்சஸ் ஆனது வந்து அதே மாதிரி இனிமையாக ஒரு உறவாக நமக்கு மாறுறது. இன்னொன்று வந்து மற்றவங்களை நாம புரிஞ்சிக்க ஆரம்பிக்கிறோம். அதாவது புரிஞ்சிக்க ஆரம்பிக்கிறோம். புரியும் போது, ஏன்னா நானும் அவங்களும் எல்லாருமே ஒண்ணுதான், நம்ம எல்லாம் ஒன்னா வந்து கனெக்ட் ஆயிருக்கோம். கனெக்ட் ஆகும்போது வந்து எதுக்கு வேண்டாத இந்த மாதிரி வார்த்தைகள், எதுக்கு இந்த மாதிரி தேவை அப்படிங்கிறத வந்து நம்ம பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல வகையாக ஒரு உறவு வந்து நமக்கு ஏற்படுத்துறது. இப்ப நாம வந்து காலங்காத்தால எழுந்து போறோம், நம்ம வீட்டு பக்கத்து வீட்டுக்காரர் வந்துட்டு இருக்காரு, எதுக்கு வராரு, நாம அவரை பார்த்துட்டு ஒரு அப்படி ஒரு புன்னகையோட குட் மார்னிங் அப்படின்னு சொல்றோம். அவர் வந்து நமக்கு திருப்பி அந்த குட் மார்னிங்கை சொல்றது இல்ல. அவங்க சொல்லாம போன உடனே நமக்கு மனசுக்குள்ள என்ன வரும், என்ன நாம வந்து இப்படி குட் மார்னிங் சொல்றோம், அவர் நம்ம பத்தி திரும்பி கூட பார்க்கல, பதில் கூட சொல்லாம போறாரு, இது எப்படி இப்படி போறாரு, அப்படியா இப்படியான்னு சொல்லிட்டு நமக்கு அதுக்கு பின்னாடி ஒரு 10 15 20 எண்ணங்கள் வரும். அப்புறம் காலையில நீங்க காஃபி எடுத்து குடிச்சீங்கன்னா அந்த காஃபில கூட இருக்கக்கூடிய ஒரு சுவை நமக்கு தெரியாது. அந்த அளவுக்கு நம்ம அதை கொடுத்து நினைச்சிட்டு இருப்போம். அதுக்கு பதிலாக நம்ம தியானம் பண்ணும்போது சரி அவர் சொல்லணும்னா ஓகே, அவர் ஏதோ ஆழ்ந்த சிந்தனையில இருக்கார் போல இருக்கு, நம்மள அவரை பார்க்கல, ஓகே நமக்கு நாம வந்து இன்னைக்கு குட் மார்னிங் சொல்லணும், நாம சொல்லிட்டோம், அவர் ஒரு வேளை பார்க்கலைன்னாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து அந்த வந்து ஒரு பெரியதாக நம்ம அதை எடுக்க மாட்டோம். அதாவது வந்து ஒரு ரியாக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ரியாக்ட் பண்ணாம ஓகே இது இப்படியா அப்படிங்கிற அளவுக்கு நம்ம வந்தோம். அப்படி பல வகையாக உள்ளுக்குள்ள நமக்கு மாற்றங்கள் இந்த தியானமானது கொடுத்துக்கிட்டே போகுது. அப்படி கொடுத்துட்டே போகும்போது அந்த ஒரு நல்ல நம்ம ஒரு பர்டிகுலர் பீரியட் பண்ணிட்டு நம்ம வெளியே வரும்போது 21 நாள் நம்ம முடிச்சுட்டு வெளியே வரும்போது கண்டிப்பாக நம்ம புது மனிதர்களாக நமக்குள்ள உள்ளும் வெளியும் மாறினவர்களாக நாம இருப்போம். அதனால தியானம் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப வாழ்க்கையில வந்து தேவையான ஒன்று. பல வகையாக நமக்கு வந்து நல்ல வழியில ஒரு ஆனந்தமாக ஒரு வாழ்க்கையை வாழறதுக்கு நமக்கு வந்து இதை எடுத்துட்டு போறது. அப்படிப்பட்ட இந்த தியானத்தினுடைய பெயர் வந்து ஆனாபானசதி தியானம் அப்படிங்கிறது. இதை வந்து 2500 வருடங்களுக்கு முன்னாடி வந்து கௌதம புத்தர் வந்து கண்டுபிடிச்சார். அதாவது அந்த கண்டுபிடிக்கும் போது அவர் அதை கண்டுபிடிச்சு நமக்கு எல்லாருக்கும் கொடுத்திருக்காரு. அதாவது அப்பாலி மொழியில வந்து ஆனா அப்படின்னா உள்மூச்சு, அப்பானா அப்படின்னா வெளிமூச்சு, சதி அப்படின்னா ஒன்றோடு இருத்தல். அதாவது நம்ம உள்மூச்சோடும் வெளிமூச்சோடும் ஒன்றாக இருக்கிறோம். என்னைக்குமே நம்மளை விட்டு பிரியாத அந்த சுவாசம், அந்த ஒரு மூச்சு, அதோடு நாம ஒன்றாகி இருக்கிறோம். அவ்வளவுதான். இந்த மாதிரி நம்ம ஒன்றாகும் போது நமக்கு ஆற்றல் வந்து கிடைக்கிறது. வாழ்க்கையிலோட முதல் முதல் சுவாசம் வந்து நாம வந்து அம்மாவோட கருவாக இருக்கும்போது அம்மாவோட வயிற்றுல நாம எடுத்த சுவாசம் அது இன்னைக்கு வரைக்கும் நாம வந்து ஒரு நொடி கூட பிரியாம நம்ம கூட இருக்கு. அந்த பிரியாத ஒரு சுவாசத்தோட நாம வந்து உறவு கொள்ளுகிறோம். அந்த சுவாசம் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். அந்த சுவாசத்தை வந்து நாம கவனிக்கிறோம். அப்படி இந்த சுவாசம் கவனிக்கும் போது நமக்கு நினைவுகள் குறைந்து ஒரு வெற்றிடத்துல நம்ம போக போறோம். அதுதான் இந்த ஆனாபானசதி தியானம் அப்படிங்கிறது.